தவெக தலைவர் vijay தற்போது தனது அரசியல் பேச்சுகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் பாஜகவை எதிர்ப்பதையே முக்கிய குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து, இந்த அணுகுமுறை தொடர்ந்தால் பீகார் மாநிலத்தில் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் சந்தித்த தோல்வி போன்றதே அவருக்கும் ஏற்படும் என்று பாஜக முன்னாள் தலைவர் annamalai எச்சரித்திருக்கிறார். சமீபத்தில் நடைபெற்ற பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சியை தக்க வைத்திருக்கிறது. மொத்தம் இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட என்டிஏ கூட்டணி பாஜக, ஐக்கிய ஜனதாதளம், எல்ஜேபி உள்ளிட்ட கட்சிகள் இருநூற்றி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று பீகார் அரசியல் அமைப்பையே மாற்றியது. இந்த வெற்றியின் பின்னணியில் காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி இணைந்து உருவாக்கிய மகாபந்தன் கூட்டணி மிக மோசமான தோல்வியை சந்தித்தது. அதே நேரத்தில் அதிக எதிர்பார்ப்பை உருவாக்கிய பிரசாந்த் கிஷோர் தொடங்கிய ஜன் சுராஜ் கட்சியும் இருநூற்று முப்பத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டதன் போதும் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாமல் அனைத்து இடங்களிலும் டெபாசிட் இழந்து வெறும் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவிகித வாக்குகள் மட்டுமே பெற்று கடுமையான அரசியல் பின்னடைவை தழுவியிருக்கிறது. பாஜகவை தொடர்ந்து விமர்சித்து வந்த பிரசாந்த் கிஷோர் தனது விமர்சன அரசியலால் மக்களை கவர முடியாமல் தோல்வி அடைந்ததை எடுத்துக்காட்டி, விஜயும் இதே போன்று பாஜக எதிர்ப்பை மட்டுமே தனது அரசியல் அடித்தளமாக கொண்டால் அதே நிலை அவருக்கும் உருவாகக்கூடும் என்று annamalai குறிப்பிட்டிருக்கிறார். இதனை விரிவாக பேசிய annamalai, அரசியல் என்பது வெறும் எதிர்ப்பு அரசியலால் மட்டும் நிலைத்து நிற்க முடியாது என்றும், மக்கள் யாரை ஆதரிப்பது அவர்கள் என்ன எதிர்க்கிறார்கள் என்பதற்காக அல்ல, அவர்கள் என்ன செய்கிறார்கள், எதிர்காலத்திற்காக என்ன திட்டங்கள் முன்வைக்கிறார்கள் என்பதற்காகவே என்று வலியுறுத்தினார். தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் எஸ் ஐ ஆர் பணிகளை பாஜகவுடன் தொடர்பு படுத்தி தவறாக மக்கள் முன்னிலையில் விளக்குவது போன்ற செயல்களை vijay செய்து வருவதாக அவர் குற்றஞ்சாட்டினார். எது நடந்தாலும் பாஜக எதிர்ப்பு என்ற கோணத்திலேயே பார்க்கும் அரசியல் மக்கள் மத்தியில் பிடிபடாது. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டுமே நம்பி மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள் என்று annamalai தெரிவித்திருக்கிறார். rahulganthi பாஜக எதிர்ப்பை மட்டுமே தனது அரசியல் நிலைப்பாடாக எடுத்துக்கொண்டதால் தொண்ணூத்து ஐந்து தேர்தல்களில் தோல்வியடைந்து வருகிறார் என்பதையும் எடுத்துக்காட்டாக நினைவூட்டினார். இதேபோல் பிரசாந்த் கிஷோர் ஒரு புதிய கட்சியை தொடங்கியதாலேயே மக்கள் அவரை ஆதரிப்பார்கள் என்று கருதுவது தவறு. மக்கள் மாற்றத்தை விரும்பாவிட்டால் நல்லவராக இருந்தாலும் பேசுபவராக இருந்தாலும் நடுநிலைவாதியாக இருந்தாலும் ஓட்டு போட மாட்டார்கள் என்று annamalai விளக்கினார். எனவே பாஜக தவறு செய்தால் விமர்சனம் செய்வது சரி, ஆனால் தவறு இல்லாத நிலையிலும் பாஜகவை எதிர்ப்பது போன்ற அரசியல் அணுகுமுறை தவெக மட்டுமின்றி பல எதிர்க்கட்சிகளிடமும் காணப்படுகிறது. இது நீண்ட காலத்தில் அவர்களுக்கே பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.